எல்லோருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் நீங்கள் ரோஜா பூச்செடியை வாங்கி வச்சோன்னே காஞ்சி போதா, துளிரும் விடலையா, மொட்டுக்களும் வரமாட்டேங்குதா? அப்போது இந்த ஃபெர்டிலைசர் உங்களுக்கு தாங்க. ஏன்னா எப்போவுமே ரோஜா செடிகள் வாங்கி வச்சோடனே காஞ்சி போயிடுங்க. சிலர் அதை பராமரிக்காமல் விட்டுருவாங்க. அந்த செடிக்கு தேவையான உரங்கள் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. உரங்கள்னால் எப்போவுமே புதிய செடிகளுக்கு அதிகப்படியான உரங்கள் கொடுக்கக்கூடாதுங்க. இப்போ நான் சொல்கிற உரங்களை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் ரோஜா செடி எப்போ வாங்கி வச்சாலும் சூப்பராக உங்களுக்கு துளிர் விட்டு மொட்டுக்களோட தான் வருங்க. முதல்ல அந்த செடிக்கு நம்ம வேர் நல்லா வர வைக்கணுங்க. அப்போ தான் அந்த செடி அடுத்து துளிர்களும் மொட்டுக்களும் வரும். நான் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஒரு அஞ்சு செடி ஆர்டர் போட்டிருந்தேங்க. நான் ஆர்டர் போட்டு கரெக்டாக எனக்கு ஒரு ஒரு வாரம் கழித்து தான் இந்த செடிகள் எல்லாமே என் கைக்கு வந்து சேர்ந்துச்சுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் பொங்கலோட ஆர்டர் போட்டேன். கரெக்டாக பொங்கலுக்கு முன்னாடி ஆர்டர் போட்டதுனால இந்த கொரியரெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எனக்கு கரெக்டாக ஒரு வாரம் கழித்து, அதாவது பொங்கல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த செடிகள் எல்லாமே எனக்கு கைக்கு வந்ததுங்க. அதனால தான் இந்த செடிகள் எல்லாமே இந்த மாதிரி நிலமையில இருக்குது. ஏற்கனவே ஒரு நாலு செடி வாங்கியிருந்தேன்னு உங்களுக்கு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அதுவும் இந்த மாதிரி காஞ்சி தான் வந்தது. நம்ம நர்சரியில் ஒரு ரோஜா செடியை வாங்கும் போது பார்த்து பார்த்து வாங்குவோம். அது மொட்டு இருக்கா பூக்கள் இருக்கான்னு பார்த்து பார்த்து வாங்குவோம். அப்படி பார்த்து பார்த்து வாங்கி வச்சாலே நிறைய செடிகள் நமக்கு மாடி தோட்டத்தில் வரவே வராதுங்க. இது நான் ஆன்லைனில் பார்த்து வாங்கினதுனால இந்த செடிகளோட நிலைமை எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல செடிகளாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் நடுவில் இந்த ஒரு வாரம் ஆனதுனால இந்த செடிகள் எல்லாமே காஞ்சி போச்சு. இலைகள் எல்லாமே காஞ்சி போச்சு. இந்த இலைகள் எல்லாம் காஞ்சதுனால அடுத்தடுத்து நிறைய கொட்டிடுச்சுங்க. நான் இந்த செடிகளை நடவு பண்ணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளில் செடிகளில் இருக்க இலைகள் எல்லாமே கொட்டிடுச்சு. கொட்டினதுக்கு அப்புறம் தான் துளிர் விட்டு மறுபடியும் வளர ஆரம்பிச்சுதுங்க. இந்த மாதிரி காஞ்சி போன செடியை தான் என் மாடி தோட்டத்தில் நடவு பண்ணி இப்போது இந்த செடி எந்த அளவுக்கு அழகாக துளிர் விட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த செடி பார்த்தீங்கன்னா இலைகள் எல்லாமே காஞ்சி போய் எல்லா இலைகளும் கொட்டிடுச்சு. இப்போ இதில் இருக்க இலைகள் எல்லாமே புதுசாக வந்த துளிர்கள் தாங்க. இந்த மாதிரி காஞ்ச செடிகளும் நம்ம துளிர் விட்டு அழகாக வளர வைக்க முடியுங்க. அந்த மாதிரி ஃபெர்டிலைசரை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மாடி தோட்டத்தில் ரோஜா செடிகள் வளர்க்குறவங்க எல்லாருக்குமே இது ஒரு அருமையான ஃபெர்டிலைசருங்க. இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிற ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் ரூட்டிங் ஹார்மோன் ஃபெர்டிலைசருங்க. இது ஒன்றே ஒன்று தான், எந்த ஒரு செடிக்கும் வேர்கள் விட்டு வளர வைக்கக்கூடிய ஒரு அருமையான ஃபெர்டிலைசருங்க. இயற்கை விவசாயம் செஞ்ச நம்மாழ்வாரும் இந்த கத்தாழையை வச்சு நிறைய ஃபெர்டிலைசரை நமக்கு சொல்லியிருக்காரு. அதை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இந்த ஒரே ஒரு பொருள் போதுங்க, உங்கள் ரோஜா செடி அருமையாக துளிர் விட்டு உங்களுக்கு வந்துடும். இந்த க இந்த ஃபெர்டிலைசரை மட்டும்தான் கொடுக்கணும். நீங்கள் செடி நடவு பண்ண உடனே வேறு எந்த ஃபெர்டிலைசருமே கொடுக்கவே கூடாதுங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்கு இந்த தண்ணியை தான் நீங்கள் தொடர்ந்து ஊற்றிக்கிட்டே வாங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு ரோஜா செடிகள் நல்லா வேர் பிடிச்சி உங்களுக்கு துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிரும். என்னுடைய மாடி தோட்டத்தில் இருந்த கத்தாழையிலேருந்து ஒரு மூன்று இதழ்களை எடுத்திருக்கேன். இது எல்லாமே நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணாலும் பரவாயில்ல, நான் இந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நம்ம ஒரு டப்பாவில் போட்டு இது நல்லா முழுகிற அளவுக்கு நிறைய தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கிட்டத்தட்ட இதை ஒரு வாரம் அப்படியே விட்டுருணுங்க. இது எதுவுமே பண்ணக்கூடாது. நீங்கள் அதை கிண்டி விடணும், கலக்கி விடணும், எதுவுமே தேவையில்லை. அப்படியே இதை நீங்கள் ஒரு வாரம் அப்படியே இதை வச்சுருங்க. ஒரு வாரம் கழித்து இதை நம்ம செடிகளுக்கு எப்படி கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். இந்த கத்தாழையெல்லாம் கட் பண்ணி இந்த டப்பாவில் போட்டு இதில் தண்ணியை நிரப்பிக்கிறேன். நிரப்பி இதை ஒரு நிழல் பாங்கான இடத்துல ஒரு வாரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த கத்தாழை நல்லா ஊறி, அதாவது ஒன்றுமே இருக்காதுங்க, நல்லா கூழ் கூழாக மசிச்சிடலாம். அந்த அளவுக்கு நல்லா ஊறி போயிடும். இது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு வாரம் கழித்து நான் எடுக்கிறேன். எந்த அளவுக்கு கத்தாழை நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். கை வச்சு நம்ம கசக்குனோம்னா நல்லா பஞ்சு போல் எல்லாமே கரைஞ்சி போயிருங்க, ஒன்றுமே இருக்காது. அந்த அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இதை நீங்கள் வடிகட்டுறது எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறதுனா கூட நீங்கள் தெளிச்சே விட்டுருங்க, ஏன்னா ஸ்ப்ரேவும் பண்ண தேவையில்லை. நல்லா தெளித்து அந்த குச்சிகள்லாம் நல்லா நனைய வச்சிட்டிங்கன்னா நமக்கு துளிர்கள் நல்லா வரும். நீங்கள் அடியில் வேருக்கு கொடுக்கும்போது நீங்கள் இதை வடிகட்டெல்லாம் தேவையில்லைங்க. இதை அப்படியே நம்ம வடிகட்டாமே செடிகளுக்கு மேலே தெளிச்சியும் நம்ம வேர்களுக்கும் கொடுக்கலாம். இதை நான் நல்லா இப்போ கரைச்சி எடுத்துக்கிறேன். நிறைய செடிகளுக்கு நான் பார்த்துருக்கேங்க. என் மாடி தோட்டத்தில் என்னோடய அனுபவத்தில் இந்த கத்தாழை வச்சு நான் நிறைய செடிகளுக்கு வேர் வளர வளர வச்சுருக்கேன். அதாவது செடிகள் மட்டும் இல்லைங்க, மரத்துலேயும் நான் இந்த கத்தாழை வச்சு விண்பதியம் செஞ்சு ஒரு எலுமிச்சை செடியை நான் வந்து எடுத்து மாடி தோட்டத்தில் நடவு பண்ணியிருக்கேங்க. அடுத்து அந்த பதிவை உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். ஏன்னா ஒரு மரத்துலேயே வேர் வளர வைக்கக்கூடிய ஒரு ஃபெர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா அது இந்த கத்தாழை தாங்க. இதை ரோஜா செடிகளுக்கு ரொம்ப முக்கியமான ஃபெர்டிலைசர். மறக்காமல் நீங்கள் எல்லாருமே உங்கள் மாடி தோட்டத்துக்கு இதை கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள். இதை இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி லிட்டர் தண்ணியில் இதை கலக்கிக்கிறேன். கலக்குனாலும் பாருங்கள் அதோட கலர் எப்படி இருக்குன்னு. ரொம்ப அருமையான ஒரு உரங்க இது. முக்கியமாக நீங்கள் புதுசாக எந்த ஒரு ரோஜா செடி வாங்கினாலும் வாங்கி வச்ச உடனே நீங்கள் எந்த ஒரு உரங்களும் கொடுக்கவே கொடுக்காதீங்க. தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு இந்த தண்ணியை மட்டுமே கொடுத்துட்டு வாங்க. இப்படி கொடுத்துட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு ரோஜா செடியில் நிறைய துளிர்கள் வளர ஆரம்பித்து செடிகள் வந்து ஒன்று கூட பட்டு போகாதுங்க. எல்லா செடிகளும் உங்களுக்கு அருமையாக வளரும். என்னுடைய மாடி தோட்டத்தில் இருக்க எல்லா செடிகளுக்கும் நான் இதை கொடுக்குறேங்க. இப்போ நான் இது பார்த்திங்கன்னா இந்த செடிகள் வச்சு கிட்டத்தட்ட நாலஞ்சு வாட்டி நான் வந்து இதை கொடுக்க கொடுத்துட்டேங்க. ஏன்னா செடிகள் ஆர்டர் போட்டவுடனே நான் இந்த கத்தாழையை நான் வந்து ஃபெர்டிலைசர் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இது பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சி போயிருக்கு. இந்த செடியில் இப்போ தான் லேசாக துளிர்கள் வருதுங்க. இன்னும் நல்லா வந்தோடனே கண்டிப்பாக இந்த செடியோட அப்டேட்டை உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். என்னோடய மாடி தோட்டத்தில் இருக்க எல்லா செடிகளுக்கும் இந்த ஃபெர்டிலைசரை தான் நான் கொடுப்பேங்க. எந்த ஒரு புதிய செடிகள் வாங்கினாலும் வேறு எந்த ஒரு உரத்தையும் நான் கொடுக்க மாட்டேன். இது ஒன்றே தொடர்ந்து பதினஞ்சு நாளைக்கு கொடுங்க. பார்த்திங்கன்னா இந்த கொப்புகள் எல்லாம் எப்படி காஞ்சி போயிருக்கு. இது உடச்சாலே பட்டு பட்டுன்னு உடஞ்சிரும். நான் செடியில் மண்ணும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகலாம் வைக்கலைங்க, கம்மியான மண்ணில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா ரோஜா செடிகளுக்கு மண்ணும் அதிகமாக தேவையில்லை. கொஞ்சமான மண்ணை வச்சே நான் இதை ரோஜா செடிகள் எல்லாத்தையும் நடவு பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டன் பன்னீர் ரோஸுங்க. நல்லா அழகாக துளிர்த்து வந்துருச்சு. இது நமக்கு பார்சலில் வரும்போது இலைகள்லாம் ரொம்ப வதங்கி போய் தான் வந்தது. இப்போ பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு துளிர்கள் வந்திருக்கு, மொட்டுக்கள் எல்லாம். இது இந்த இந்த செடி பார்த்திங்கன்னா இது வந்து சில்வர் லைன் ரோஸுங்க. கொப்புகள் முழுமையாக காஞ்சி வந்ததுங்க. அந்த பூவு எல்லாமே காஞ்சி போய் தான் வந்தது. மேலேயும் காஞ்சிருச்சு பாருங்கள். ஆனால் அடியில் மட்டும் இப்போ துளிர் விட்டு வருது கரெக்டாக. இது இப்போது இந்த இது வந்து நான் செடி வச்சு ஒரு ஒரு வாரத்தில் இந்த மாதிரி அழகாக துளிர்த்து வந்திருக்கு. ஒரு பதினஞ்சு நாள் கழித்து இந்த செடியோட அப்டேட்டை இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அடுத்து ரெண்டு இலைகளே எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ரெண்டு இலைகள் வந்து அழகாக துளிர்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு ம இது வச்ச ப ஒரு வாரத்தில் இந்த செடியோட அப்டேட் இது. உங்களுக்கு பதினஞ்சு நாள் கழித்து இந்த செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுத்தமாக அந்த கொப்பு காஞ்சி போச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அழகாக இலைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் இந்த செடி பொழைச்சிக்கோங்க, நமக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. இது பார்த்திங்கன்னா ஆர்கிட் ரோஸ் எந்த அளவுக்கு துளிர்கள் வந்து நிறையா இலைகள் வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் நல்லா காஞ்சி போச்சு. இதெல்லாம் உடச்சி எடுத்தால் கூட அழகாக வந்துடும். இந்த மாதிரி எந்த ஒரு ரோஜா செடியும் நம்ம துளிர் விட்டு வளர வைக்க முடியும். நீங்கள் மாடி தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கத்தாழை ஃபெர்டிலைசரை கொடுங்க. உங்கள் மாடி தோட்டத்தில் இருக்க எல்லா செடிகளுக்கும் இது கண்டிப்பாக உதவுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.